அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினப்பலன். இன்றைய தேதி இருபத்தி எட்டு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, ஞாயிற்றுக்கிழமை, ஜூலை மாதம், குரோதி ஆண்டு ஆடி மாதம் பன்னிரெண்டாம் நாள். இன்றைய திருக்குறள் அதிகாரம் புறங்கூறாமை, குறள் நூற்றி தொண்ணூறு. ஏதிலார் குற்றம் போல் தம் குற்றம் காண்கிற்பின் தீதுண்டோ மன்னும் உயிர்க்கு. தெளிவுரை: பிறருடைய குற்றத்தை காண்பது போல் தம் குற்றத்தையும் காண வல்லவரானால் நிலைபெற்ற உயிர் வாழ்க்கைக்கு துன்பம் உண்டோ? இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் இனிய பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் நல்வாழ்த்துக்கள். இன்றைய தினப்பலன் பார்ப்போம். இன்று இறை தொடர்பான விஷயங்கள் மீது ஆர்வம் அதிகரிக்கும். ஆன்மீக பயணங்கள் செல்வீர்கள். இன்று சொந்த தொழில் செய்தே ஆக வேண்டும். அது பற்றி இன்று குடும்பத்தில் பேச்சுவார்த்தையும் நடக்கும். இன்று புதியதாக ஏதேனும் வழக்கு ஏற்பட வாய்ப்பு உண்டு. கவனம் வேண்டும். இன்று ஆரோக்கியமான வியாபார தொடர்புகள் கிடைக்கும். தன்னம்பிக்கையும் அதிகமாகும். இன்று இன்று காதல் எண்ணம் அதிகமாகும். பார்த்து பேசியே ஆக வேண்டும் என்று கூட தோன்றும். இன்று நீண்ட நாட்கள் எதிர்பார்த்த திருமண வாய்ப்பு ஏற்படும். குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். நீங்கள் செய்யும் வேலையில் என்னதான் திருப்தி இல்லை என்றாலும் இருபத்தி ஏழு வயது முதல் முப்பத்தி ஐந்து வயதுகளில் இருக்கும் பெரும்பாலானவர்கள் உங்களின் வாழ்க்கை திடீரென மாறும். தொழில் விஷயமாக எல்லா அனுபவங்களையும் பெறுவீர்கள். உங்கள் அம்மாவிற்கு வரவேண்டிய சொத்து வருவதில் தடை இருந்து அது தொடர்பாக நடக்கின்ற வழக்கில் இதோ அம்மாவிற்கு சாதகமாக தீர்ப்பு வரும் காலம். அம்மாவிற்கு சொத்தில் பங்கு கிடைக்கும். மேலும் இன்று உங்கள் அம்மாவின் புத்திசாலித்தனம், அதாவது சமயோசித புத்தி கை கொடுக்கும். பெரும்பாலும் உறவுக்காரர்கள் உங்கள் இயலாமையை ரொம்பவும் கேவலமாக பேசி மனதில் ரொம்பவும் தைத்து விட்டதன் பயனாக பூர்வீகத்தை விட்டு சிறு வயதிலேயே வெளியூர் பிழைக்கச் சென்ற நீங்கள் மனதில் ஒரு வைராக்கியத்துடன் கடுமையாக உழைத்து கிடைத்த வேலையை எல்லாம் செய்து வருடங்களும் கடந்துவிட்டு இதோ இப்பொழுது ஓரளவு நல்ல நிலைமைக்கு வந்தாகிவிட்டது. ஏசிய சொந்த பந்தங்கள் உறவு கொண்டாடி வருகின்றனர். மன்னிக்கும் குணமும் பகையை மறக்கும் குணமும் உங்களுக்கு அனுபவம் தந்திருக்கிறது. அனைவரையும் அரவணைத்து சொந்தங்களை மதித்து உறவாடுவீர்கள் என்று. அனுபவமும் காலமும் நல்ல மனிதர்களை உருவாக்குவதிலிருந்து தவறுவது இல்லை. இன்று உங்கள் குடும்பத்திலும் சமூகத்திலும் உங்களின் மதிப்பு உயரும்.
நிறைய நாட்களாக துன்புறுத்தி வரும் பல நாட்பட்ட நோய்களுக்கான சிகிச்சை இன்று கிடைக்கும். நீங்கள் செய்து வரும் வியாபாரத்தில் பெருத்த நஷ்டம் ஏற்பட்டதை சமாளிக்க குடும்ப சகிதம் ஆலோசனை செய்து இருக்கும் காலி இடத்தை விற்று கடனை அடைத்திடலாம் என முடிவு செய்ததின் பயனாக இதோ இன்று இடம் விற்கப்பட்டு பணம் கைக்கு வந்து கடனை ஒரு வழியாக அடைப்பீர்கள். இன்று பெண் தோழிகள் வழியாக நிம்மதி இழப்பு ஏற்படும். இன்று சினிமா, பியூட்டி பார்லர், ஷோரூம், உயரமான பகுதி, பூஜை சாமான் கடைகள், யோகா சென்டர் இப்படியாக சென்று வருவீர்கள். இன்று தோல் வியாதிகள், நீர்க்கடுப்பு, இரத்த சோகையால் வரும் தோல் நோய்கள், கோபத்தினால் உண்டாகும் ஒற்றை தலைவலி, சூடு தொடர்பான நோய்கள், கால் நரம்பு சுருட்டை, முடக்குவாதம், மேலிருந்து கீழே விழுதல், கற்களால் தாக்கப்படுதல் இப்படியாக ஏற்பட வாய்ப்பு உண்டு. இன்று திருமலை, கலாநிதி, செல்வ கணபதி, ஸ்வர்ணலதா, ஹேமலதா, செல்வரத்தினம், சிவகுமார், சிவபிரகாஷ், சிவசுப்பு, சரவணன், பிரணவ், பரத், விக்ரம், மூர்த்தி, செல்வி பெயர்கள் உங்களின் இன்றைய நாளோடு சம்பந்தப்படும். இன்று சமையலில் பீன்ஸ், கேரட், பீட்ரூட், காளான் இப்படியாக சேர்த்து கொள்வீர்கள். இன்று ப்ளூ நிறம் மட்டுமே அதிக உபயோகம் இருக்கும். அனைவருக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நான் உங்கள் ராஜநாடி ஜோதிடர் சுசிலா பூதத்தான், அம்மையப்பன் ராஜநாடி ஜோதிடம், கோவை. நன்றி, வணக்கம்.